அஜித் ப்ரோ படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு ஜி.
அஜித் ஆக்டிங் எப்படி?
ஆக்டிங் ஆக்டிங் அதர்வைஸ் எல்லாமே சூப்பர் தான். சிம்பிள் கான்செப்ட். ஆனா ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணதுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மி தான் இது. கொஞ்சம் விறுவிறுப்பா போகுது. செகண்ட் ஹாஃப் விறுவிறுப்பா போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கதையை புரிய வைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
லவ், அதுதான் கான்செப்ட்.
அதை எடுத்து போய்
இந்த படம் நல்லா உண்மையிலே சூப்பரா வந்திருக்கு. தலா வந்து ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணதுக்கு ஒரு அருமையான படம் கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு கேஷுவலா இருக்கு படம். ரொம்ப ஒரு நல்லா எல்லாமே வந்து தரமா இருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக்கா இருக்கட்டும், அஜித்துடைய கேஷுவலா நடிச்சிருக்காரு. திரிஷா அஜித் காம்போ நல்லா இருக்கு. அர்ஜுன் சார் நல்லா சீக்வன்ஸ் நல்லா இருக்கு. எல்லாமே படம் நல்லா இருக்கு. ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணதுக்கு ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் சார்.
ஒரு ஒரு டிப்பிக்கலா ஒரு ஹாலிவுட் ஒரு ஏஞ்சலினா ஜோலி அந்த மாதிரி டைப் ஆஃப் இதுல போச்சுன்னா லியோல பார்த்த மாதிரியே இருக்காரு. ஆமா. வேற
நல்லா இருக்கு.
நல்லா தான் ப்ரோ இருக்கு.
எல்லாத்துலயும் என்ன கொடுத்துட்டு வரேங்க. படம் நல்லா தாங்க இருக்கு.
ஏன்டா என்னாச்சு? மோதி சுத்தி வரீங்க, என்னாச்சு, நல்லா இல்லையா?
நல்லா தானே இருக்கு. ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணதே தரமா விட்டு வராங்க. அது பார்க்கறதுக்கு தான் முதல்ல வந்தேன். அவர் போட்டோவை பார்த்தோன்னே கையெழுத்து முதல்ல கும்பிட்டது தான். என்னக்கா அது ரொம்ப அல்டிமேட்டா அவர் பண்ணது தெரியும், அல்டிமேட் ஸ்டார்னு. அது இன்னும் பயங்கரமா இருந்தது. படத்துல என்ன ப்ரோ, த்ரிஷாவை கத்திட்டு போயிடுறாங்க, அவரே போய் கண்டுபிடிக்கிறாரு, அவ்வளவுதான். போலீஸ்லாம் வேஸ்ட் அந்த மாதிரி பண்றாங்க.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் எப்படி படம் எப்படி
நல்லா இருந்துச்சு.
இது அவ்வளவுதான் ப்ரோ.
என்னாச்சு படம் ஏன் லேகா இருக்கா?
ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ.
சொல்லிட்டு போங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
உண்மையிலே லாக்க தான் ப்ரோ இருக்கு, அவ்வளவுதான் ப்ரோ.
லவ் ஸ்டோரி நாங்க ஒர்க் அவுட் ஆகலையோ?
லவ் ஸ்டோரிலாம் இல்ல ப்ரோ, இது வந்து அஃபேர் ஸ்டோரி ப்ரோ. இது
எவ்வளவு கொடுக்கலாம்? டென் எவ்வளவு கொடுக்கலாம் சார் நீங்க?
ஒரு சிக்ஸ், அவ்வளவுதான் ப்ரோ, அவ்வளவுதான்.
இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, ப்ரோ.
ஏன் என்னாச்சு? என்ன காரணம்?
நல்லா இருக்கு ப்ரோ படம்.
இல்ல இல்ல, என்ன லேகா இருக்கு, என்ன காரணம்?
ரொம்ப ஸ்லோவா போகுது bro.
அது ஒண்ணு லவ் ஸ்டோரி சொல்ல வராங்களா?
ஆமா ப்ரோ, ரொம்ப லவ்வா இருக்கு bro.
ஏன்னா என்னாச்சு?
பாக்கலண்ணா, இன்னும் படம் பார்க்கலண்ணா.
ஏன் என்ன
சும்மா இருந்து வந்து நான் இன்னும் பார்க்கலண்ணா. சத்தியம் இன்னும் பார்க்கலண்ணா. படம் சூப்பரா இருக்குண்ணா, நல்லா இருக்கு. என்ன லாகல இல்ல, நான் அஜித் அஜித் ரசிகர், அஜித்தை பார்த்தேன், நல்லா தரமா இருக்கு, பார்த்தேன், அவ்வளவுதாண்ணா. அஜித்தை பார்த்தேன், அவ்வளவுதாண்ணா.
என்ன ஆச்சு? என்ன சொல்லிட்டு போங்க, என்ன ஆச்சு? படம் நல்லா இல்லையா?
படம் நல்லா இருக்குப்பா, ஹாலிவுட் படம் மாதிரி இருக்குப்பா.
ஏதாவது படம் லேகா இருக்கு நானே.
லேக்னா லொகேஷன் ஒரே லொகேஷனா த்ரூ அவுட்டா டிராவல் ஆயிட்டு இருக்கிறதால கொஞ்சம் அப்படி ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம இந்த ஹாலிவுட் படம் எல்லாம் பார்ப்பாங்க பாத்தீங்களா, இந்த ராங் டேர்ன் இதெல்லாம் வந்துட்டு ஒரு லொகேஷன்ல போயிட்டு ஒரே மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கு. தமிழ் சினிமாக்கு விஷுவலா கொஞ்சம் புதுசா இருக்கும்.
ஆன்லைன் ஸ்டோரினா என்ன சொல்றாங்க?
One ஒன் லைன் VIDAAMUYARCHI Tamil சினிமாவில் இதுவரை தொடா முயற்சி.
online ஸ்டோரினா என்ன?
ஓகே.
இல்லடா இல்லடா.
சொல்லிட்டு வேணாம்.
சொல்லிட்டு போங்க, என்ன காரணம்? என்ன லேகா ஓகே.
படம் சூப்பரா தானே இருக்கு. நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. அனிருத் மியூசிக்லாம் நல்லா போட்டிருக்காங்க. வேற மாதிரி ஒன்றும் இல்ல. நல்லா பார்க்கலாம்.
படம் அது கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி சொல்றாங்க.
இல்ல இல்ல நல்லா தான் இருக்குது.
பாட்டு ஒர்க் அவுட் ஆகுதுங்களா?
எல்லா பாட்டும் கரெக்டா கரெக்ட் டைமுக்கு இருக்குது. எல்லாம் படம் பார்க்கலாம்.
படத்தோட மைனஸ் என்ன சொல்லலாம்?
மைனஸ் எதுவுமே இல்லை, எல்லாம் ப்ளஸ் தான். பார்க்க தெரிஞ்சா ப்ளஸ் எல்லாமே, அவ்வளோதான். ஆ.
ப்ரோ இல்ல ப்ரோ.
என்ன என்ன ஆச்சு? ஆ, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
தரமான படம், வந்து பார்க்கலாம் எல்லாரும்.
கடைசி சத்தம் ரத்தம் முடிய விடாமுயற்சி தான்.
நல்லா இருக்கு. ஒரு அன்புக்காக வந்து எவ்வளவு தூரம் வேணாலும் வந்து அஹ், விடாமுயற்சி எடுத்து அவங்கள போய் தேடி கண்டுபிடிக்கலாம். அது மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருந்தது. ஒரு சஸ்பென்ஸ், ரொம்ப சஸ்பென்ஸ். பட் படம் நல்லா இருந்தது, பார்க்கலாம். வேற லெவலில் இருந்தது. பிஜிஎம் வேற லெவல், பிஜிஎம் வேற லெவல். இல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் அஹ், கொஞ்சம் அந்த லவ் லவ் அந்த சீக்வன்ஸ் மாதிரி போனது, ரொமான்ஸ் அது மாதிரி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்விஸ்ட் தான், சஸ்பென்ஸ் ட்விஸ்ட் தான். படம் நல்லா இருக்கு. ஓகே.
படம் பார்க்கலாம். கிளாசிக்கல் மூவி தான், நல்லா இருக்கு, நீட்டா இருக்கு. இல்ல பிரதர், நல்லா இருக்கு. ஃபாரின் ரேஞ்ச், அதாவது கதை இந்த புடிச்சு பாக்குறவங்களுக்கு என்ன இருந்தாலும் மாதிரி தான், பட் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. அருமையா. இல்ல பிரதர், ஆ நிறைய ட்விஸ்ட் இருக்கு பிரதர், பார்க்கலாம்.
படத்தை என்ன என்ன லேகா இருக்குறாங்க, என்ன காரணம்?
லேக்ல இல்ல, பார்க்கலாம் ஒரு வாட்டி.
என்ன ஸ்டோரி சொல்ல வராங்க அதுல?
பொண்டாட்டியை தேடி போறாரு, அதான் ஸ்டோரி.
என்ன புரியல.
பொண்டாட்டியை தேடி போறாரு, அதான் ஸ்டோரி.
படம் நல்லா இருக்குண்ணா.
படம் ஸ்லோவா போறோம்னு சொல்றாங்க.
அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான், செகண்ட் ஹாஃப் இன்னும் சூப்பரா இருக்குண்ணா. அதோட ஃபைட் எல்லாம் வேற லெவல் இருக்கும், மியூசிக் எல்லாம் நல்லா இருக்கும்.
அர்ஜுன் சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
வேற லெவலுண்ணா, அதெல்லாம் சொல்ல தேவையில்ல, அவர் ஆக்டிங் என்னண்ணா?
வில்லன் கேரக்டர் எப்படி இருக்கு? அர்ஜுன் சாரோட வில்லன் கேரக்டரா?
ஆ, வில்லன் கேரக்டர் தானே.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
Worth வாட்சிங், worth வாட்சிங்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பார்க்கலாம் இதுல.
பார்க்கலாம் பார்க்கலாம்.